ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் 23 25 வாசிக்கும் போது, அடிமைத்தனத்திலிருந்து கூப்பிடுகிற சத்தத்தை அவர் கேட்டார், அவர்கள் மேல் கண்ணோக்கினார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. 430 வருஷம் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் முறையீட்டை கேட்டார், அவர்களை கண்ணோக்கினார் என்று எழுதியிருக்கிறது. சில நேரம் நம்ம ஜெபிக்கிறோம், பதில் வரவில்லை நின்றுக்கிறோம். பதில் பெற்றுக்கிற நல்ல நாட்களாய் இது மாறட்டும். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். Jesus is the answer. உங்களுக்கு பதில் வரும். தானியேல் ஜெபித்த போது பதில் வந்ததே. கட்டாயம் தேவன் பதிலை தருவார். தேவனுடைய ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். வௌவால் ராத்திரி தான் பறக்கும். நம்ம அன்னைக்கு இருட்டில் எப்படி அதுக்கு எல்லாம் தெரியும்? இருட்டில் கண் தெரியுமா அப்படிலாம் யோசிப்போம்ல. அது ஒரு குரல் எழுப்பும். அவர் நமக்கெல்லாம் அந்த குரல் கேட்காது. அந்த குரல் பட்டு எதிரலை வந்த உடனே அது புரிந்து கொள்ளும், இந்த வழியாக தான் போகணும்னு. இரையை கூட அது அப்படி தான் தேடும். ராத்திரி எவ்வளோ ஸ்பீடாக பறக்கும் பார்த்துருக்கீங்களா? வௌவாலை பயங்கர கண்ணை மூடி முழிக்குள்ள பறந்துடும். தன்னிடத்திலிருந்து போகிற அந்த ஒலி திரும்பி வருகிற அந்த சத்தத்தை உணர்ந்து அது ஒரு விதமாய் பறக்கிறது, இரை தேடுகிறது. உன்னை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். தனி அறையில் உட்கார்ந்து கண்ணீரோடு இயேசுவே என்று சொல்லும்போது யாரும் கேட்கலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். போய் உடனே பதில் வரும். ஹல்லேலூயா. தானியேல் வேண்டிக் கொண்டது அவனுக்கு நடந்தது. ஜெபத்தை விட்டுறாதுங்க. குடும்ப ஜெபத்தை விட்டுறாதுங்க. தனி ஜெபத்தை விட்டுறாதுங்க. உபவாச ஜெபத்தை விட்டுறாதுங்க. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்தை விட்டுறாதுங்க. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்தை விட்டுறாதுங்க. ஜெபமே ஜெயம், ஜெபமே வல்லமை, ஜெபமே அக்கினி, ஜெபமே வானத்தை திறக்கும் திறவுகோல். கட்டாயம் உங்களுக்கு பதில் வரும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். அவர் பதில் தருகிற நல்ல ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு பதில் தருவார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருக்கலாம். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக, நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்வதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அநேக நேரத்தில் சோர்ந்து போய் ஜெபத்தை இழந்தவர்களுக்கு மறுபடியும் ஒரு விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவி மன்றாட்டின் ஆவி கொடுப்பீராக. ஜெபத்தை ஆண்டவரே ஒரு கருவியாய் பயன்படுத்த, ஜெபத்தின் மூலம் திட்டங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பிள்ளைகள் ஆசீர்வதி, நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.